ஹலோ வியூவர்ஸ், நம்ம சேனல் 1K சப்ஸ்கிரைபரை ரீச் ஆயாச்சு. என்னுடைய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் மிக்க நன்றிங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இன்னும் மென்மேலும் வளர உங்களுடைய ஆதரவை தர விரும்புகிறேன். இந்த சந்தோஷத்தை கொண்டாடும் விதமாக ஸ்வீட்டோட ஆரம்பிப்போம். எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு சூப்பரான கேட்பரி மில்க் சாக்லேட்டுங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி தேவையான பொருட்களை பார்த்துடலாம். ஃபுல் க்ரீம் milk 2 லிட்டர் எடுத்திருக்கேங்க. Coco Powder 2 tbsp எடுத்திருக்கேன். சுகர் 200 கிராம் எடுத்திருக்கேன். பேக்கிங் சோடா தேவைக்கேற்ப எடுத்திருக்கேன். பாதாம் 20 எடுத்திருக்கேங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு பேனாக இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த பேனில் 2 லிட்டர் பாலையும் சேர்த்துடலாம். இப்போ நல்லா பால் கொதி வரணுங்க. நீங்கள் இந்த பாலை நல்லா வற்றி வர அளவுக்கு காய்ச்சணுங்க. இதே மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு பேனுங்கிறதுனால அடி பிடிக்காமல் இருக்கும். பாலும் நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்படி கலந்து விட்டுட்டே இருங்க. ஆடையும் விழுகாத அளவுக்கு பார்த்துக்கங்க. பாருங்கள், இப்போ ரொம்பவே நல்லா வற்றி வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருந்த சுகரை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு பொருள் ஆட் பண்ணும் போதும் இதே மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள், இன்னும் நல்லா வற்றி வந்திருக்கு. இன்னும் நல்லா வத்தணுங்க. கொஞ்சம் நீங்கள் அடிப்பிடிக்காத அளவுக்கு கலந்து விட்டுட்டே இருங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. இந்த ரெசிபி குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. பாருங்கள், இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருந்த பேக்கிங் சோடாவில் ஒரு பிஞ்ச் அளவு மட்டும் சேர்த்துக்கங்க. அதிகம் சேர்க்க வேண்டாம். பாருங்கள், அது சேர்க்கவும் இன்னும் திக்னஸாக வருங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க.
2 லிட்டர் பாலும் நல்லா வற்றி வந்துருச்சுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இப்போ இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருந்த கொக்கோ பவுடரை கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா உடனே எல்லாத்தையும் போட்டிங்கன்னா கட்டி விழுக ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு அந்த சாக்லேட்டோட கலர் கிடைக்கிது. இப்போவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இன்னும் நல்லா வற்றி வரணுங்க. அப்போ தான் உங்களுக்கு சாக்லேட்டு உருண்டை பிடிக்கிறதுக்கு அது கரெக்டாக வரும். நீங்கள் 2 லிட்டர் அதிகம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 1 லிட்டரில் கூட நீங்கள் இதை செஞ்சுக்கலாம். நான் கொடுத்துருக்க அளவில் எல்லாமே பாதியாக அதை கரெக்ட் பண்ணி சேர்த்துக்கங்க. பாருங்கள், சூப்பராக வந்துகிட்ருக்கு. இன்னும் நல்லா திக்னஸாக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இதை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுக்கு இது பேன்லேயே ஒட்டாத அளவுக்கு வரணுங்க. அப்போ தான் அது கரெக்டான பதத்துக்கு இருக்கும். பாருங்கள், கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். நீங்கள் எவ்வளவு அதை கலந்து விட்டாலும் அந்த பேனில் ஒட்டாத அளவுக்கு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணணும். அது வரைக்கும் நீங்கள் கலந்து விட்டுட்டு தான் இருக்கணும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நாம் இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். சூடு ஆறுனதும் நம்ம உருண்டை போட்டுக்கலாம். பாருங்கள், சூடு ஆறிடுச்சு. நம்ம இதை எடுத்து உங்களுக்கு எந்த அளவுக்கு உருண்டை தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கங்க. நான் பாதாம் உள்ளர வைக்கிறதுனால கொஞ்சம் பெரிய அளவாகவே எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி உருட்டி உள்ளர வச்சு ஃபுல்லாக அப்படியே மூடிடுங்க. மூடிட்டு மறுபடியும் ஒரு உருட்டு உருட்டுனீங்கன்னா இதே மாதிரி பால் ஷேப் உங்களுக்கு கிடச்சிரும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி ஒவ்வொரு உருண்டையும் நீங்கள் போட்டு வச்சுட்டு ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடுங்க. வச்சுட்டா இன்னும் நல்லா செட் ஆகிடுங்க. நீங்கள் அதுக்கு பிறகு குழந்தைங்களுக்கு எடுத்து கொடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.